வந்து நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அந்த நம்ம சகோதரி பேசின மாதிரி அந்த அவ்வளோ இதெல்லாம் பேச வராது. வேணா பாடிடலாமா? பட் என்ன பாட்டுனா இன்னைக்கு பிறந்தநாள் பாட்டு பாடிடலாம், ஓகேவா? மேலேருந்து நாங்கெல்லாம் பாடுவோம், கீழே இருந்து நீங்கள் பாடிடலாம். ஹாப்பி பர்த்டே பாடலாமா? ரெடியா பாடிடலாமா? அண்ணனுக்கு பாடிடலாமா? 1 2 3 4. Happy birthday to you, happy birthday to you, happy birthday எங்கள் அண்ணா, ஹாப்பி பர்த்டே டு you. கொஞ்சம் ஃபாஸ்டா பாடலாமா? Happy birthday to you, பம் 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 பம். Happy birthday to you, பம் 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 பம். Happy birthday my dear Anna, happy birthday. சத்தம் கேட்கல. Day to you. அண்ணா நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்ண்ணா. நீங்க நல்லா இருந்தா நாங்க எல்லாரும் நல்லா இருப்போம்ண்ணா. நீங்க நல்லா இருந்தீங்கன்னா நாங்க இன்னும் மிகப்பெரிய உயரத்துக்கு வருவோம்ண்ணா. அதனால நீங்களும் சரி, உங்க கூட இருக்கிற வன்னியரசும் எல்லா அண்ணன்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு, அவங்க கூட நானும் ஒருத்தனா இருக்கிறோம், அப்பா ஒருத்தனா இருக்கிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. அவங்க வந்து நாங்களாம் கீழே தான் உட்காரணும், சும்மா மேலே இப்போ உட்காந்துருக்கோம். உங்க கூட எப்போதுமே நாங்கள் கூட இருப்போண்ணே. எங்க குடும்பங்கள் எல்லா குடும்பமும் கூட இருக்கணும், ஓகேவா? நன்றிண்ணா. ரொம்ப இறைவனால நீங்க எப்போதுமே ஹாப்பியா இருக்கணும்ண்ணா. நன்றிங்கண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா.